நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இது ஆரம்பிச்ச முதல் நாள்ல இருந்து ரொம்பவே வித்தியாசமான பாடல்களை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால அற்புதமா பாடி அசத்தினவர் மட்டும் இல்லாம மக்களையும் பெரிய அளவில் கவர்ந்திருக்கவர் தான் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த திறமையான போட்டியாளரான ஜான் ஜெரோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அவரை பத்திய ஒரு ஸ்பெஷல் ஏவி போட்டிருந்தாங்க. அதுல அவரை பத்தியும் அவருடைய குடும்ப சூழ்நிலையை பத்தி சொல்லியிருந்தது ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்துல இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள், சக போட்டியாளர்கள் எல்லாரையுமே ரொம்பவே கண்கலங்கி அழுக வச்சிருச்சு. நம்ம சூப்பர் சிங்கர் ஜான் ஜெரோமை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். இப்பதான் காலேஜே படிச்சுட்டு வராரு. அவங்க அப்பாவுக்கும் இசை மற்றும் பாடல்கள் மீது ரொம்ப பெரிய ஆர்வம் இருந்தாலும் அதுல பெரிய அளவுல எதுவும் சாதிக்க முடியல. அதை தொடர்ந்து அவர் கிடைச்ச வேலைக்கு போனதுலயும் அவருக்கு வருமானம் ரொம்பவே குறைவா இருந்த காரணத்தினால கொஞ்ச நாள்ல ரொம்பவே விரக்தியாகி ஒரு கட்டத்துல குடிக்க அடிமையா இருந்தாராம். அதை பத்தி ஜான் ஜெரோம் அவர்கள் அவங்க அப்பா கிட்ட பேசி சொன்னதுனால உடனே மகனுக்காக அவங்க அப்பா அந்த குடிப்பழக்கத்தையே விட்டுட்டாராம். இது அவங்க வீட்டுல இருந்தவங்களாலே நம்ப முடியலனால மகனுக்காக இந்த அளவுக்கு செய்த அப்பாவுக்கு ஏதாவது செய்யணுன்றதுனாலதான் அவருக்கு ரொம்பவே பிடிச்ச இசைத்துறையில ஏதாவது சாதிக்கணும்னு இப்ப சூப்பர் Singer வரைக்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்திருக்காருன்னு சொல்லியிருந்தாரு. இப்படி ஏழ்மையான நிலையில ரொம்பவே கஷ்டத்துல இருந்தாலும் தன்னுடைய அப்பாவுக்கு ஏதாவது செய்யணுன்றதுக்காக இந்த அளவுக்கு வந்திருக்க நம்ம சூப்பர் சிங்கர் ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த வாரம் நிறைய மக்கள் இசை கலைஞர்கள்லாம் சிறப்பு விருந்தினர்களாம் வந்து கலந்துகிட்ட மக்கள் இசை பாடல்கள் சுற்றுல ராமராஜனுடைய எங்க ஊர் பாட்டுக்காரன் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில பாடகர் Mano மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய மதுரை மாரிக்கொழுந்துன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை பத்மஜாவோட சேர்ந்து தன்னுடைய காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்திருக்காரு. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் இந்த பாடலை உண்மையிலே படத்துல பாடின Mano அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் பார்க்கும்போது சாதாரணமா இருந்தாலும் உண்மையிலே இந்த பாடலை ஸ்டேஜ்ல பாடுறதுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு டஃப்பான சாங் எடுத்து நீங்க ரொம்பவே சூப்பரா பாடி அசத்திருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரிஜினல் பாடலை கேட்கிற மாதிரியே இருந்தது. நீங்க ரெண்டு பேருமே ரொம்பவே ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் தான் சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் ஆரம்பிச்ச முதல் வாரத்துல இருந்து ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்துற ஜான் ஜெரோம் பத்தியும் அவருடைய அசத்தமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் இசைஞானி இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி அசனோதர் மட்டும் இல்லாம எல்லாருமே கண்கலங்குற அளவுக்கு இருக்க அவருடைய குடும்ப சூழ்நிலையை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.